அதாவது ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து சமூகத்தையும் அரசையும் அவங்க வழி நடத்துவங்கள குறை சொல்றீங்களே தவிர இளைஞர்கள் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
எந்த தப்பும் இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லைங்க. தப்பை சரி செய்வதற்கான தகுதி உனக்கு இருக்கான்னு கேட்டுக்க.
இப்ப இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இது போன்ற ஒரு எழுச்சி, உணர்வு, ஆதங்கம், ஆவேசம், அந்த தன்னெழுச்சி எல்லாம் இனி வரும் காலங்களில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்குமா இருக்காதான்னு சோசியமாக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து ஆர்வம் சொல்றோம் இல்லை, நடந்ததையும் இருப்பதையும் படித்து சொல்றோம், அவ்வளவுதான்.
ம்.
இந்த ஆர்வம் சொல்ற கதையெல்லாம் வந்து வேற கணிப்புக்காரங்கள்ட்ட போய் கேட்டுக்கிடுங்க.
இவ்வளவு விஷயங்கள் சொன்ன நீங்க இளைஞர்கள் எந்த பாதையில சொல்லணும்னு சொல்லணும் இல்லையா?
இளைஞர்கள் வந்து ஜனநாயக சமத்துவ பாதையில் தான் வருகிறோம் என்பதை நிரூபித்ததுதான் சென்னையில் மெரினாவில் கூடிய நிகழ்வு. அதுல இளம் பெண்களும் இளைஞர்களும் எந்த ஒரு வன்முறை புகார் இல்லாமல் அவர்கள் இரவு பகலாக சோரொட்டிகளை போட்டுட்டு கூட படுத்திருந்தாங்க. அதே மெரினாவில ஒவ்வொரு பொங்கலுக்கு பிறகும் காணும் பொங்கல் வரும் பொழுது அங்கே திரளக்கூடிய என்ன ஒரு நாலஞ்சு லட்சம் பேருக்குள்ளேயே பத்தாயிரம் போலீஸ் பாதுகாப்பு வச்சாலும் நிறைய மானபங்க புகார்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ சாதாரணமா மக்கள்கிட்ட உள்ள இந்த தவறான பிழை வந்து அரசியல் மேலே ஏறி தமிழ்நாட்டுக்கு மாற்ற வேண்டும், ஜல்லிக்கட்டை பாதுகாக்க வேண்டும், அந்த அதே போல வந்து முல்லை பெரியார் வேண்டும் மூலமாக உள்ள பல பலன் வேண்டும், காவிரி மூலமாக உள்ள பலன் வேண்டும், பாலார் மூலமாக உள்ள பலன் வேண்டும் என்ற ஆக்கபூர்வமான அரசியலை அறிவியல் ரீதியாக முன்வைக்கும் பொழுது அவர்களுக்குள் இந்த மாதிரி வந்து பிழையான அணுகுமுறை இல்லை என்பதை நிரூபிச்சவங்க. ஆனால் அந்த சமூகத்திட்ட நிறைய பலமான அம்சங்கள் இருக்கு. முடிந்தால் கற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் என்ன தீக்குறி ஆர்வம் சொல்ற மாதிரி தான் நான் சமப்போங்க.